Good evening all. இன்றைக்கி nifty யில் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நம்ம இண்டிகேட்டரை வச்சு நம்ம இன்றைக்கி என்னென்ன ட்ரேட் எக்ஸிக்யூஷன் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி nifty வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டியோட அப்டேட்ஸ் இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. ஸோ அந்த பாசிட்டிவ் ஓப்பன் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட்டு 5 மினிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 100 பாயிண்ட் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து வைக்கிறான் எப்பவுமே. ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, இந்த மாதிரி மார்க்கெட்டை வந்து நம்பாதீங்க. இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து என்ன மாதிரி ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து ஆப்ஷன் ப்ரீமியத்தை தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ ஓகே, நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 பாயிண்ட் வந்து ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு. ஓகே, ஸோ அப்படி ஓப்பன் ஆகிட்டு ஸோ ஃபஸ்ட்டு 5 மினிட் எங்கே க்ளோஸ் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி எடுக்கும்போது நமக்கு சப்போர்ட் R1 வந்து பார்த்தீங்கன்னா 25,006 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும், சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 24,897 அப்படிங்கிறது சிந்தட்டிக் ஃபியூச்சராகவும் வந்துடும். சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 24,790. ஓகே, ஸோ இந்த 790 அப்படிங்கிறது சப்போர்ட் 1ஆக இருக்கும். அதே மாதிரி 24,731 அப்படிங்கிறது சப்போர்ட் 2வாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இதில் நம்ம எப்படி ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து டிசைட் பண்ணியிருப்போம். மார்க்கெட் சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்துச்சுன்னா R1 வரைக்கும் போகும், சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ இருந்துச்சுன்னா S1 வரைக்கும் வரும். இன்கேஸ் S1 உடச்சதுன்னா நெக்ஸ்ட் வந்து S2 வரைக்கும் போகும் அப்படிங்கிறது லாஜிக் இருக்குது. ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி இன்றைக்கி நாம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரேட் வந்து 24,900 கால் ஆப்ஷன் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பை சிக்னல் வந்து காட்டுச்சு. ஒரு 108 ரூபாய்க்கு மேலே வந்து பை ஆச்சு. பை ஆனதுக்கு அப்புறமா இங்கேருந்து வந்து மேலே போகுது. மேலே போயிட்டு நமக்கு ரெசிஸ்டன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா 182 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் டார்கெட்டாக வந்து நமக்கு காட்டுது. ஓகேங்களா? ஸோ இந்த ட்ரேட் நம்ம வந்து எடுத்து உடனே வந்து என்னாச்சுன்னா எஸ்எல் ட்ரிகர் ஆயிடுச்சு. நம்ம இந்த 108 ரூபாய் கீழே க்ளோஸ் ஆனதுமே இமீடியட்டாக வந்து ஸ்டாப் லாஸில் வெளியே வந்துட்டோம். அது வெளியே வந்ததுக்கு அப்புறமா எக்ஸாக்டாக இந்த பர்டிகுலர் கேண்டில் 10:05 கேண்டிலில் நமக்கு வந்து ஆப்பனண்ட் வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஆப்பனண்ட்னா நமக்கு same strike, okay, put option 24,900 put option. ஓகேங்களா? ஸோ இப்போ அதை வந்து கட் பண்ணிட்டு கால் ஆப்ஷனை கட் பண்ணிட்டு புட் ஆப்ஷன் வந்து நம்ம எடுத்தோம். இப்போ உங்களுக்கு சேம் கேண்டிலில் உங்களுக்கு பை சிக்னல் வந்து கிரியேட் ஆயிருக்கும். ஓகே, ஸோ ஆக்சுவலி நம்ம வந்து பை பண்ணுறதா இருந்தாலுமே 108 அப்படிங்கிற லெவலில் தான் பை பண்ணணும். ஸோ பை சிக்னல் கிரியேட் ஆனதுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வெயிட் பண்ணி இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தோம். என்ட்ரி எடுத்துட்டு ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட டார்கெட்டும் வந்து 182 அப்படிங்கிறது உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸாக வந்து இருக்கும். இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். ஸோ ஒன்ஸ் நமக்கு வந்து மார்க்கெட்டு சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வந்துருச்சு. சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வந்துச்சுன்னா நம்ம வந்து S1 வரைக்கும் வரும் அப்படிங்கிற ஒரு லாஜிக் இருந்தது. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி ப்ராஃபிட் வந்து புக் பண்ணோம். பட் டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 182 அப்படிங்கிறது ஒன்ஸ் டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே நமக்கு டார்கெட் ரீச் ஆயிடுச்சு அப்படிங்கிறதும் நமக்கு மென்ஷன் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி நடந்த ட்ரேடு. ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக நம்ம வந்து ஒரு அதாவது லாஸ்ட்டில் இருக்குமோ இல்லையோ, பட் ப்ராஃபிட் அப்படிங்கிறது ஒரு மினிமம் ப்ராஃபிட் வந்து எடுத்துக்க முடியும். இன்கேஸ் நமக்கு அகேன்ஸ்டாக போச்சுன்னா கூட அந்த ஸ்டாப் லாஸ் அடிக்கிறத நம்ம வந்து வேறு மாற்றி எடுத்து கூட நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா சைக்காலஜிக்கலாக ஓவர் ட்ரேட் அப்படிங்கிறது நம்ம வந்து மேத்தமெட்டிக்கல் அடிப்படையில் ஆப்ஷன் ப்ரீமியத்தோட மேத்தமெட்டிக்ஸ் அடிப்படையில் அந்த ஓவர் ட்ரேடை வந்து அவாய்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜினால நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா ஓவர் ட்ரேட் அப்படிங்கிறது அவாய்ட் பண்ணுது. ஒரு ட்ரேட் எடுத்தோம்னா அது நமக்கு ஃபேவராக தான் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நமக்கு அகேன்ஸ்டாக போகுது அப்படின்னா வேற ஒரு ட்ரேட் எடுக்கிறோமா, ஸோ அதில் வந்து டிசிப்ளினாக இருந்துட்டு ஸோ அதில் அந்த ப்ரீவியஸாக லாஸ் ஆனதை ரிகவர் பண்ணிட்டு வந்துடலாம். அது வந்து பெரிய மேட்ரு கிடையாது. ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு ஒரு என்ட்ரி இல்லாட்டி ரெண்டு என்ட்ரி இருக்கும். மேக்ஸிமம் நம்ம எடுக்கிற என்ட்ரி ப்ராஃபிட்டபுளாக வந்து போயிடும். இன்கேஸ் நமக்கு அகேன்ஸ்டாக போகுது அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணி அடுத்த ட்ரேட் எடுத்தோம் அதை வந்து கவர் பண்ணிவிட்டு வெளியே வர முடியும். ஓகேங்களா? ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you very much. Have a nice day.